ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பூமி மேட்டாங்காடு தாங்க. இது இதுக்கு தண்ணி வசதியெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாதுங்க. இந்த கம்பி வேலியிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நேராக வந்துடுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்குங்க. இது தார் ரோட்டு மேலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இதனோட ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க, கிழக்கு பார்த்த மாதிரி. இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இப்போ தான் அந்த கம்பி வேலி தோட்டம் அமைச்சிருக்காங்க, தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பூமியோட சரிவு பார்த்திங்கன்னா கீழே சரிவு பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் திங்களூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. திங்களூர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் எழுபத்தி அஞ்சு லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். இந்த பூமியோட மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாராவது தோட்டமோ காடோ பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.